Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம Yasika Suriya சேனலில் என்ன பார்க்கலான்னா ஒன் பார்ட் மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இதில் வந்து நான் எலும்பு, கொழுப்பு, கொஞ்சோண்டு கறி எல்லாமே மிக்சடாக போட்டு குழம்பு வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முந்நூறு கிராம் இருக்கும், அதை எடுத்து வச்சுருக்கேன் எல்லாம் சேர்த்து. அப்புறம் தக்காளி ஒரு மூணு தக்காளி, சின்ன தக்காளியாக ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹோம்மேடு வீட்டு பொடி இது வந் இது எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த பொடி வந்து எல்லா குழம்புக்கும் போட்டுக்கலாம். புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். ஆனால் வந்து அரைச்சி ஊற்றுற பொருளில் மட்டும் மா மாற்றம் வரும். மற்றபடி எல்லாமே ஒரே பொடி தான். நான் இந்த பொடி யூஸ் பண்ணுவேன். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சோண்டு கறி மசாலா பொடி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, சோம்புத்தூள் வச்சுருக்கேன். வாசமாக இருக்கும் இந்த குழம்புக்கு சோம்புத்தூள் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு காஷ்மீர் சில்லி பவுடர் வச்சுருக்கேன். இது வந்து இதை எல்லாத்தையுமே, அதாவது இந்த பிளேட்டில் உள்ளதும் இந்த பிளேட்டில் உள்ளதும் எல்லாத்தையுமே வந்து நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையுமே போட்டாச்சு. இதோடு சேர்த்து கொஞ்சோண்டு தேங்காய், வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா பிரட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதோட தேங்காவும் வந்து வச்சுருக்கேன். வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சிருக்கேன் நான். இந்த தேங்காவை இதில் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு எல்லாம் எல்லாமே போட்டாச்சு. திருப்பி நான் என்னென்ன போட்டேன்னு சொல்கிறேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, எலும்பு, கறி, கொழுப்பு, அப்புறம் வந்து வீட்டு பொடி, கறி மசாலா பொடி, சோம்புத்தூள், உப்பு, அப்புறம் அவ்வளோதான், காஷ்மீர் சில்லி பவுட்ரு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுக்கா போட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேங்காய் ஊற்றி அப்படியே குக்கரில் வந்து ஒரு ஏழு விசில் வைக்க வேண்டியதாக. இப்போ நம்ம விசில் வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெயே ஊற்றலை, அந்த கொழுப்பில் உள்ள எண்ணெயே வந்திருக்கு, செமையாக வந்திருக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக மசாலாலாம் நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நீங்கள் தாளிப்பு விடனாலும் விடலாம், இல்லை இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி மட்டும் கொஞ்சோண்டு தூவி விட்டுட்டு அப்போ வந்து சும்மா பார்த்து சாப்பிட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி விட்டுட்டு நான் வந்து இப்போ தாளிக்க போகிறேன். பாருங்கள், நான் இதுக்கு தாளிப்பு வந்து சோம்பும் பிரியாணி இலை மட்டும்தான் போட்டிருக்கேன். எனக்கு இந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும், அதனால் இதை மட்டும் போட்டிருக்கேன். தாளிச்சு விட்டுட்டேன். இப்போ வேறு பவுலில் பார்த்துக்கலாம், வேறு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லெண்ணெய் விட்டு தாளிங்க, இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கொதி விடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு ஊற்றுங்க, இன்னமும் நல்லா வாசனமாக இருக்கும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன், அதை நீங்கள் குக்கர்லேருந்து எடுத்தோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், கொழுப்பு எவ்வளோ நல்லா வெந்து இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you. எப்படி ஒரே குக்கரில் ஒரே நேரத்தில் ஒன் பாட் ரெசிபி எப்படி பண்ணுறது, ஈஸியாக எப்படி பண்ணுறது, டைம் எப்படி சேவ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். Thank you, bye.